ஆறாம் பாவகம் என்றாலே நோய், எதிரி, கடன், தாய்மாமன், விஷ பயம், விஷ ஜந்து, சிறைவாசம், பிடிவாதம், புறம் பேசுதல், தடை, யுத்தம், பெரியம்மை, சந்தேகம், மனக்கவலை, ஏமாற்றங்கள், சோர்வடைந்த நிலை, வயிற்றுப்புண், விலங்கிடுதல் இவ்வாறு என்று பல வேதனைகள் இருந்தாலும் கூட ஆறாம் பாவகம் என்பது அறிவியல் மற்றும் கல்வி பகுதிகளில் நாட்டம், சேவை, வெற்றி என்பது எவராலும் மறுக்க முடியாத உண்மை. ஆறாம் பாவகம் என்பதுதான் உத்தியோகஸ்தானமும் கூட. காலபுருஷத்திற்கு ஆறாம் இடமான கன்னிராசியில் உடல் காரகனான சந்திரன் ம மையத்தில், சந்திரன் ஹஸ்தம் மையத்திலும், அதற்கு அடுத்து ரோகக்காரகனான செவ்வாய் பகவானின் சித்திரை நட்சத்திரம் அதற்கு அடுத்தும் இருப்பதும், ஹஸ்தத்திற்கு முன்பாகவே சூரியன் நட்சத்திரமான உத்திரமும் அமைந்துள்ளது. சந்திரனுக்கு அடுத்து செவ்வாய் தொடர்ந்து இடம்பெறுவது மனித உடலும் மனமும் வேறு வழியின்றி நோயை நாடி செல்கிறது என்பதையும், சந்திரனுக்கு பின்னால் சூரியன் தொடர்ந்து வருவது அந்த எந்த நோயாக இருந்தாலும் சரி அதற்கு மருத்துவம் உண்டு என்பதையும் நமக்கு சுட்டி காட்டுகிறது.